இப்போ கோவக்காய் குழம்புக்கு தேவையான எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் நறுக்கி வச்ச கோவக்காயை உள்ளே போட்டுக்கலாம். வதங்கின பின்னாடி அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது ஃப்ரை பண்ண கோவக்காயை உள்ளே போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரைச்சி வச்ச புளித்தண்ணி எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான், சுவையான கோவைக்காய் குழம்பு ரெடி.